தாய் தமிழ் உறவுகளுக்கு சுரேஷ் பாபுவின் அன்பு வணக்கங்கள். தேர்தல் ஆணையம் என்பது பிஜேபியினுடைய கைப்பாவை அப்படிங்கிறத தொடர்ந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு Coimbatore இல் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் வேட்புமனுக்கள் பரிசீலனை செய்யக்கூடிய இந்த நாளில் ஒரு நிராகரிக்கக்கூடிய ஒரு வேட்புமனுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் ஆணையம். யாருடைய வேட்புமனுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டையே அடுத்து புரட்சி செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய மாநில தலைவர் தம்பி Annamalai அவர்கள் ஒரு தற்குறி தலைவன் என்பதை மீண்டும் நிரூபிச்சிருக்காரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே அபிடவிட் வந்து தாக்கல் செய்யும் போது ஒரு சுயேட்சை கூட ஒழுங்காக செய்வான். இந்திய வரலாற்றிலே முதல் முறையாக கோர்ட் ஃபீல அபிடவிட் தாக்கல் செய்த முதல் ஒரு வேட்பாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தற்குறி தலைவன் Annamalai தான். யாருமே அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த தற்குறி வேட்புமனுவை தாக்கல் செய்த அந்த வேட்புமனுவை கூட ஏற்றுக்கொண்ட தேர்தல் ஆணையம் எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு என்று பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா சமீப காலமாக தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு சின்னங்கள் மறுக்கப்பட்டது, அதை பிடுங்கி வேற ஒரு அமைப்புக்கு கொடுத்தது, விடுதலை சிறுத்தைகளுக்கு சின்னம் மறுக்கப்பட்டது, மதிமுக சின்னம் மறுக்கப்பட்டது, தொடர்ந்து பிஜேபிக்கு எதிரான இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்து அவங்களுடைய சின்னங்களை எல்லாம் மறுக்கப்படுறது பிஜேபியினுடைய கைப்பாவையாக செயல்படக்கூடிய தேர்தல் ஆணையம். இது தொடர்ந்து இது நடந்துட்டு இருக்கு. இந்த வேட்புமனுவை இன்னைக்கு நிராகரிக்க கோரி நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் மற்றும் அதிமுக வழக்கறிஞர்கள் புகார் கொடுத்தும் அதை ஏற்றுக்கொள்ளாத தேர்தல் ஆணையம் அந்த புகார்கள் நிராகரிச்சுட்டு இந்த தற்குறி அண்ணாமலையினுடைய வேட்புமனுவை ஏற்றுக்கொண்டிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு இந்த ஜனநாயகம் நசுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஒருவேளை இவர் ஜெயிச்சிட்டாருன்னா, ஒருவேளை அப்படி நடக்காது, ஒருவேளை நடந்துருச்சு அப்படின்னா அவர் வெற்றி செல்லாது என்று சொல்வதற்கு 100ல் 200% வாய்ப்புள்ளதாக வழக்கறிஞர்கள் தெரிவிக்கிறாங்க. அதனால இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நம்ம தாய் தமிழ் உறவுகள் இந்த பிஜேபிக்கு ஓட்டு போடுறேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க கிட்ட சொல்லிடுங்க, அந்த போடக்கூடிய அத்தனை ஓட்டும் செல்லாத ஓட்டு. ஆகையால மீண்டும் மீண்டும் தேர்தல் ஆணையம் ஒரு ஜனநாயக ரீதியாக இந்த எலெக்ஷன் நடத்துவாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா நிச்சயம் நமக்கு ஒரு ஏமாற்றம் தான் இருக்கும். இதையும் மீறி நாம் தமிழர் சொந்தங்கள் களமாடணும், நம்ம அங்கே வெற்றியை கைப்பற்றணும், வெற்றி பெறணும்.